இன்னைக்கு தலையோட பர்த்டே, அவருக்கு வந்து என்ன விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க ப்ரோ?
நான் எதுவும் விஷ் பண்ற அளவுக்குலாம் இல்ல. தலை ஃபேனா நான் என்ன சொல்றேன், எல்லாம் மெச்சூரா ஒரு நடந்துக்கோன்னு சொல்றாங்களே, அதனால எல்லாம் மெச்சூரா ஹாப்பியா இருங்க அப்படின்னு சொல்றாங்களே. அவங்க அவங்க வேலையை பாருங்க, அப்படியே வந்து டைம் கிடைக்கும் போது படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ப்ரோ, ரிப்பீட் எல்லாம் ஏதாவது உள்ள போச்சா ப்ரோ?
இல்ல ப்ரோ, ரிப்பீட் இல்ல. நம்ம மூவி தேட்டர் இதுல பார்த்தோம்ல, மூவிஸ் கேடிவி அதுல பார்ப்போம்ல, அதே மாதிரிதான் உள்ள வந்து தியேட்டர்ல எல்லாமே எந்த இதெல்லாம் இல்ல, அதே மாதிரி தான்.
ஓகே ப்ரோ, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கில்லி ரீ ரிலீஸ் ஆகி பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ஓ ஆமா,
இப்போ இன்னைக்கு அஜித்தோட தலையோட படம் ரிலீஸ்.
இல்ல இதுக்கப்புறம் ரீல்ஸ் நிறைய வரும். எப்படி ஓபன் பண்ணாலே கில்லி ரீல்ஸ் வருதுல, இதுக்கப்புறம் billa ரீல்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வைபா எல்லாருமே டான்ஸ் பண்ணாங்க.
கண்டிப்பா.
அடுத்தது மங்காத்தா வரும்.
மங்காத்தா வந்தா நல்லா இருக்கும்.
மங்காத்தான்னா இன்னும் பயங்கரமா இருக்கும்.
ஸோ என்ன வேற என்ன படம், தலை படம் என்ன
அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க.
மங்காத்தா
படம்
மங்காத்தா தீனா வந்தது ஓகே, billa வந்தது, எல்லாமே செமையா இருந்தது. மங்காத்தா வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இன்னும் வேற லெவல்ல இருக்கும்.
தலைக்கு நான் என்ன சொல்ல வருது, அதுதான் ப்ரோ. தலை என்ன சொல்லிக்கிறாங்க, அவங்க அவங்க ஒர்க் பாருங்க, அப்படியே வந்து படத்தை பாருங்க, ஃபேமிலி பாருங்க, அப்புறம் வந்து படத்தை பாருங்க.
அவங்க வேலை அவங்க
ப்ரோ? billa படத்துல வர ஒரு மாசான டைலாக் ஒண்ணு, தலையோட டைலாக் ஒண்ணு
ப்ரோ I'm back தான், I'm back. நல்லா இருந்தது, எல்லாம் வைபா எல்லாம் கத்திட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு டைலாக் இங்க எல்லாம் அங்க படத்துல வரும்போது இங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த லெவலுக்கு எல்லாம் மைண்ட்ல ஏறி போச்சு டைலாக் எல்லாம்.
எல்லா பழகணும்.
பேன்ல அவர் பார்த்தாலே போதும் தல, வேற என்ன வேணும்? இந்த மூஞ்ச பார்த்தா போதும், வேற என்ன வேணும்? அதான் நான் சொல்றேன்ல, விஜய் ரசிகர் கில்லி படத்துக்கு வராங்கன்னா பாட்டு டான்ஸு அதான். ஆனா நம்மளுக்கு அவரை பார்த்தா போதும். ரோகிணினாலே தலை தான், அம்முக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் தான். ரோகிணினாலே தலை தான், யாரும் நெருங்க முடியாது தலை. தமிழ்நாட்டுக்கே தலை. ஹாப்பி பர்த்டே தலை. நீ I love you தலை. ஹாப்பி பர்த்டே தலை.
கில்லி படத்துக்கு செலிப்ரேஷன்ஸ் அதிகமா இருந்துச்சு. ஆனா பட் நம்ம தலை படத்துக்கு வந்து அந்த செலிப்ரேஷன் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. வெயில் எதுவும் காரணமா இல்ல என்ன மேட்டர்?
கில்லிலாம் ஓடவே ஓடாதுக்கா. இப்ப வந்தா ஆமாக்கா, தலைதாக்கா.
என்ன நீ இதுவா இருந்தாலும் தலை போட மட்டும் தான் நான் சொல்லுவேன். தலை மட்டும் தான் நீ.
ஆமாக்கா, கில்லிலாம் ஒரு படமே இல்ல. தீனா படத்துக்கு முன்னாடி மேல தளபதி ரசிகா பேசவே கூடாது. தீனா படம் தான் இனிமேல். ஓடு எல்லாரும்.
மங்காத்தா படம் ஏன் ரிலீஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
மங்காத்தா வந்து பையன் நல்லா இருக்கும், பையன் நல்லா இருக்கும், புரியுதா? கில்லி படம் எல்லாம் பிளாஸ்ட் ஆயிடும் மங்காத்தெல்லாம் விட்டேன்.
அந்த பயத்தினாலதான் ரிலீஸ் பண்ணலாம் நினைக்கிறீங்களா?
ஆமாக்கா, கில்லி படம் பயத்துல ஓடும், மங்காத்தெல்லாம் வந்தேன். எல்லாமே தளபதி ரசிகா இனிமேல் வாய் மேல கை வச்சுட்டு போய் இருக்கணும். தீனா தான் இனிமேல், புரியுதா? ஓடும் எல்லாரும்.
இப்போ தளபதி படத்துக்கு வந்து தல ரசிகர்கள் நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்தீங்க, கில்லி படத்தை நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. இந்த தல படத்துக்கு தளபதி ரசிகர்கள் ஆதரவு கொடுக்குறாங்களா?
அவன் ஆதரவு கொடுக்கிறவங்களோ இல்லையோ, நாங்க தான் எப்பவுமே கில்லி படம் தான் இனிமேலு ஏன்னா ஒரு தட்டு மூலையில தான் ஓடும். எப்பவுமே அந்த தலை படம் தான் எல்லா தட்டுலயும் ஓடும், புரியுதுங்களா?
அவங்க எல்லாருமே எங்களை எதிரியே தான் பாக்குறாங்க. நாங்க தலை வந்து அப்படி எதிரி பாக்குறோம். நல்ல பேர் நல்லா இருன்னு நினைக்கிறாரு. வேற எதுவும் வாழ வாழ
வாழ்வு வாழ
நான் தலை பத்திரமா சொல்றேன், தீனா தான் வந்து கில்லிய ஓட விட போகுது. இனிமேல் பேசியிருந்தானு கில்லி தான் வசூலாச்சுதுன்னு. கில்லி வாயில
இல்ல வாழு வாழ விட நீங்க ரொம்ப ஃபயரா பேசுறீங்களே.
இல்ல இல்ல தலை தலை கொஞ்சம்
தலை சொன்ன டைலாக்ல வாழு வாழ வேண்டாம் நாங்க சொல்றோம். உனக்கு என்ன பண்றானுங்க பிச்சைக்கார பசங்க எங்களை வலிக்கிறானுங்க சண்டைக்கு.
எதிரி எதிரியா நினைக்கிறாங்க.
தளபதி ஃபேன்ஸ் வந்து ரொம்ப இந்த மாதிரி இல்லையே.
ஆமா,
தளபதி ஃபேன்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தலை ஃபேன்ஸ் உண்மையிலே கில்லி படத்துக்கு அவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்க
தலை நாங்க எப்பவுமே தலைக்கு தான் தலை சப்போர்ட் பண்ணுவான்.
தலை அப்படி பார்த்தனா இந்த இடத்துல ஒரு பையன் ரோஜன் தட்டு இந்த இடத்துல ஒரு பையன் சத்தம், அவன் தலையில உயிரே விட்டுருவான்.
அவனை நாங்க கட்சியில மாற மாட்டேன் தலை.
தலை அதை எதிர்பார்க்கல இல்ல,
எதிர்பார்க்கல தான் அது தூணே அவன் மேல இருந்து கீழே விழுந்துட்டான். ஆனா அந்த இடத்துல தலை
அது ரசிகரா பண்ண ஒரு விஷயம் தானே. தலை அதை எதிர்பார்க்கல இல்ல, அதை
ரோகிணியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே
எதிர்பார்க்கல
பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
தலை தான்.
ரோஹிணி பொறுத்தவரையும் தலை தான் சரிங்களா?
அவரு ஹாஸ்பிட்டல்ல
தலை படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
தலை படம் ரிலீஸ் ஆகுது நினைச்சாலே எங்களுக்கு குஷியா இருக்கு. எப்பதான் உள்ள போய் எங்க தலையை பார்க்கணும்னு இருக்கு எங்களுக்கு, அவ்வளவுதான்.
அவரு எது செஞ்சாலும் யாரு தெரியாம தான் பண்ணுவாப்புல.
மங்காத்தா ரிலீஸ் ஆகல, அதுக்கான காரணம்
ஹாஸ்பிட்டல்
மங்காத்தா ரிலீஸ் ஆகலைன்னா பயம் எல்லாருக்கும். எங்கடா எங்க மங்காத்தா ரிலீஸ் ஆனா இல்லையே ஓட ஓட போது பயம் எல்லாருக்கும், அவ்வளவுதான்.
அந்த பயம்
அவ பயத்தினால்தான் ரிலீஸ்.
பயம்தான் பயம்தான்.
தலை என்ன சொல்லிடுறா, பயத்தையே பயம் காட்ட சொல்லுவா.
billa படத்துக்கே இவ்வளவு இது இருக்கு. அப்ப மங்காத்தா வெளியானா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
மங்காத்தாலாம் வெளியானா பிளாஸ்ட் டாக்டர்.
இன்னும் வேற இல்ல, அந்த பேனரே மேல ஏறி நான் அதில் பயங்கரமலும் பண்ணுவான். அந்த மங்காத்தை தான் எதிர்பார்த்தேன். இதுதான் நம்மளுக்கு தலை போட்டதா எப்பயுமே நம்மளுக்கு தலை வெறித்தானே நம்மள இதுதான் எதிர்பார்த்துட்டு
இன்னைக்கு பாருங்க தலைக்கு வந்து எவ்வளவு ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறேன் பாருங்க. தலைக்கு வந்து எவ்வளவு ஸ்டேட்டஸ் போட்டு தாங்குவேன்.
தலை தான் உயிரு.
இல்ல ஒக்க அவ்வளவுதான் சொல்ல போனா தீனாக்கு பில்லாக்கு முன்னாடி அவ்வளவுதான்.
அதுமா டைம் பாஸ்
விஜயராசிகர்லாம் வாய் மேல கை வச்சுன்னு போயிடுவேன். தேவையில்லாம என் பேச்சு வராதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம்.
தலையோட தீவிர ஃபேனா நான் தலைக்கு மட்டும்தான் இப்பயும் சொல்றேன் ரசிகை. மத்தவங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கண்டென்ட், ஓகேவா? வேற ஹாப்பி பர்த்டே தலைவா. தலை சுகந்தி சோ பேசுறேன். ஹாப்பி பர்த்டே தலை. உங்களை 17ல பார்த்தேன். நீங்க அரை மணி நேரம் எனக்கு கை கொடுத்தீங்க பாரு, அந்த கையில தான் இந்த நம்பிக்கையோட ஓடிக்கிட்டு இருக்கேன் இந்த சுகந்தி.
கை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தலை ஃபேனா மாறினீங்களா?
இல்ல இல்ல, நான் வந்து 16 வயசுலயே நான் ஃபர்ஸ்ட் படம் அமராவதி பார்த்தேன் எங்க ஊர்ல ஊர்வசி தியேட்டர்ல. கிட்டத்தட்ட எனக்கு இப்ப 46 வயசு ஆகுது. 30 வருஷமா தலையோட வெறி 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 தெரி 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 பயங்கரமான தீவிர ரசிகை.
எதனாலக்கா தலை ஃபேனா நீங்க?
நான் 16 வயசுல போறப்ப ஒரு தாஜ்மஹால் தேவையில்லைன்னு காதல் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் எனக்கும் காதல் வந்த நேரம். அப்ப அந்த வயசுல ஃபர்ஸ்ட் படம் என் தலை பார்த்த உடனே நான் அப்ப அவரோட ரசிகையா மாறினேன். அதுக்கப்புறம் இந்த தங்க தமிழ்நாட்டுக்கு திருச்சியில இருந்து ஒரு சூழ்நிலை, இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச சுகந்திய ஒரு காலத்துல யாருக்குமே பிடிக்காம போச்சு. அதனால நான் வந்து அனாதையா பிச்சைக்காரியா வந்தேன். என் தலை சொல்லுவாரு,
பிசினஸ் மேனா இருக்கலாம், கூலிக்காரனா இருக்கலாம், ஏன் பிச்சைக்காரனா கூட இருக்கலாம். ஆனா அல்டிமேட்டு மணி மணி மணின்னாரு. அதே மாதிரி நான் அந்த மெட்ராஸ் சிட்டிக்கு 2000ல அனாதையா வந்தேன். ஒரு பிச்சைக்காரியா தங்க கூட இடம் இல்லாம இருந்தேன். பிச்சைக்காரியா வாழ்ந்தேன். ரெண்டாவது நானு ஒரு கூலிக்காரியா ஒரு பாத்திர கடையில வேலை பார்த்தேன். மூணாவது இன்னைக்கு ஒரு பிசினஸ் மேன், நானும் ஒரு ஆர்டிஸ்ட். அது அவர் கூட நடிச்ச முதல் படத்துல பரமசிவன் படத்துல என் தலை கூட என் பையனை வயித்துல வச்சுட்டு நான் நடிச்சப்ப நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். ஏன்னா என் தலை சொன்ன எல்லா டைலாக்குக்குமே நான் ரொம்ப பொருத்தமானவ, அதுல பொருந்தி வந்திருக்கேன். என் வாழ்க்கை வரலாறு அவ்வளவுதான். இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும் எல்லா சூழ்நிலையும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி வந்து அலறுனாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் உன்னை ஜெயிக்க முடியாது Suganthi. Never ever give up Ajith sir. Happy birthday. Okay, என்னோட கண்ணீரோட சொல்றேன். ஏன்னா நீங்க சொன்ன எல்லா வரிகளும் எனக்கு வாழ்க்கையில பளிச்சிருக்கு. அதனாலதான் நான் இப்படி உங்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கிறேன். நான் 2005ல பார்த்து 2007 17ல பார்த்தேன் ஜல்லிக்கட்டுல எங்க நடிகர் சங்கத்துல. இப்ப நான் மறுபடியும் 29ல பார்த்து பார்க்கணும்னு சபதம் எடுத்திருக்கேன். நான் 29ல தான் பார்ப்பேன் என் தலைவனை. நான் வெற்றியோட என்னோட ஜெயிச்சுக்கு என்னோட வெற்றிக்கு அப்புறம் நான் பார்ப்பேன். ஓகேவா? வேற
அதே மாதிரி தளபதி புது படம்.
தளபதி வந்து என் பையனோட ஃபேன். ஓகேவா? இந்த தலை தான் தளபதியே பெற்றிருக்கு. ஓகேவா? ஒரு தலை ஃபேனு ஒரு தளபதி ஃபேனை பெற்றிருக்குது. தளபதிக்கு நம்ம ஏன் குரல் கொடுக்குறோம்னா, இந்த தங்க தமிழ்நாட்டை ஒருத்தன் புதுசா வந்து ஆளணுன்றதுக்காக நான் சப்போர்ட் பண்றேன். எனக்கு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. ஓகேவா? அது ஓப்பனா சொல்றேன். ஏன்னா நான் இன்னைக்கு சொல்லலனாலும் யாராவது ஏதாவது வைரல் பண்ணுவாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் வந்து ரஜினி சாருக்கு பக்தை. ஏன்னா நான் மாசம் மாசம் கிரிவலம் 2005ல இருந்து கிரிவலம் சுத்திட்டு இருக்கேன். கமல் சாருக்கு நான் தொண்டை. ஏன்னா 2 வருஷம் அந்த கட்சியில மாடா ஆடா ஆடா மாடா உழைச்சிருக்கேன். ஓகேவா? என் தளபதி அண்ணனுக்கு நான் தங்கச்சி, எங்க தலைக்கு மட்டும்தான் நான் ரசிகை, நான் ரசிகை, நான் ரசிகை. ஓகேவா? வேற
அதே மாதிரி கில்லி ஒரு ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். billa தீனா அதுவும் ரெக்கார்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா ரெக்கார்டு பண்ணோம். ஆனா 2 நாள் தான் போட்டிருக்காங்க. நம்ம தலை வந்து ரெக்கார்டு பண்ணணும்னு அவசியமே இல்லடா. கோடான கோடி பேரு, கோடான கோடி பேரு அவரை மாதிரி சிம்பிளாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு ஹம்பிளாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் தலை ஃபேனா இருந்து தளபதிக்கு குரல் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? என்னோட சிம்பிளிட்டி. எனக்கு எதுவுமே தேவையில்லை. மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு நல்லது நடந்தா போதும்னு நினைக்கிற அந்த மனசுதான் அஜித் சார் மாதிரி மனசுதான். ஓகேவா? அந்த தங்க மனசு, அந்த விசுவாசம், அந்த விவேகம், அதுக்காக தான் வந்து இப்படி நாங்க நிக்கிறோம். மறுபடியும் பாரு, 2000ல போட்ட அந்த படத்தை மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பண்ணி பார்க்க வந்திருக்கோம் பாரு. இந்த கண்டென்ட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு பிறந்த நாளைக்கு மறுபடியும் இந்த மாதிரி படமே ஓடலனால அவங்க பழைய படத்தை போட்டு பாக்குறது ஒரு சந்தோஷம் இருக்கு பாரு. அதை விட உலகத்துல வேற எதுவுமே இல்ல. வேற
அதே மாதிரி ரீலீஸ் புது படம் எதுவும் ஓட மாட்டேன்.
அதெல்லாம் அது வேற இது வேற. அவனுக்கிட்ட கண்டென்ட் இருந்தா அவன் படம் ஓட போகுது. நம்ம கண்டென்ட் ஏற்கனவே ஜெயிச்ச கண்டென்ட், அதனாலதான் நம்பி நம்ம ரீ ரிலீஸ் பண்றோம். ஓகேவா? எல்லாத்துக்குமே எல்லாருக்கும் உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் நிச்சயம் உலகில் உண்டு அப்படின்னு எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரின் வார்த்தைகளை எண்ணிக்கொண்டு அவரவருக்கு ஒவ்வொரு பங்கு உண்டு. அதனால நீங்க அதை கண்டுக்காம போய்க்கங்க. ஓகேவா?